Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் 32 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வாழ் பேசும் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஃபினான்ஸ் கில்டு வந்து நம்ம ஈஷாக்கு ரஷ்யன் ஹண்டரை வந்து இந்த மாதிரி அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற விதத்தில் வந்து நாங்களும் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபினான்ஸ் கில்டு வந்து நியூஸில் வந்து ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. அதை வந்து இப்போ காட்டு தீ மாதிரி பற்றிட்டு இருக்குது. இது வந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு அந்த நியூஸ் படிச்சுட்டு வந்துட்டு ஈஷாக் அந்த ரஷ்யன் ஹண்டர் இவன் பார்க்குறதுக்கு தமா தூட்டுறதாலும் இவன் பண்ணுற வேலையெல்லாம் பெருசாக இருக்குது, இவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராகவே தான் இருக்கணும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஒரு வேலைத்தனம் பண்ணியிருக்கியா, அந்த வேலைத்தனத்துக்கு ஏற்ற அந்த அதுக்கான கான்சியஸ், அதாவது அதுக்கான கான்சிக்வன்சஸ் என்னென்னு உனக்கு தெரியுமா? நீ வாட்டுக்கு அசால்ட்டாக வேலைத்தனத்தை பண்ணி விட்ருக்க, அப்போ அதுக்கான பலனை வந்து நீ ஏற்றுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் பார்த்தா அந்த லேடி, அந்த அமெரிக்கனில் இருக்கிற அந்த லேடி தான் வந்து இந்த மாதிரி டீல் அவுட் பண்ணிகிட்டு இருப்பாள். இப்போ சீனங்கட்டத்துக்கு சீனங்கட்ட இந்த மாதிரி நியூஸை வந்து இந்த யாங் பார்க்கு வந்து படிச்சுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த செக்ரட்டரிக்கு வந்து கால் வருது. அவன் வந்துட்டு சரி நான் வந்து பாஸ்கர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஃபோனை கட் பண்ணிடுவாள். கட் பண்ணு இந்த யாங் பார்க்கிட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கிம் தான் வந்து கூப்பிட்ருந்தான், அவன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் கொடுத்த அந்த ஸ்கெல்டன் நைட்டோட ஸ்கில் பேக்கேஜ் வந்து நான் அவன் வந்து ஈஷாவுக்கு வந்து கொடுத்துட்டேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து நீங்கள் கொடுக்குற ஆர்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அப்படின்னு சொல்லும்போது ஓ அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கானா, இவனுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பேஷன்ஸ் சென்ஸே இல்லை, இவன் வந்து இம்பேஷண்ட்டாக இருக்கான். சரி அவனுக்கு வந்து த்ரீ ஃப்ளோர்டு டஞ்சன் வந்து அவனுக்கு கொடு கிம்முக்கு, அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற விதத்தில் வந்து நம்மளோட ஆட்களை வந்து சிறந்த ஆட்களை வந்து அவனுக்கு அனுப்பிச்சி வை, அவனை வந்து சாகிறதுக்கு வந்து நான் வந்து விரும்பலை, இவன் ஸ்கில்லை வந்து ப்ரூவ் பண்ணுறானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அவன் வந்து ஹீரோவுக்கு வந்து 3 ஃப்ளோர் டஞ்சன் வந்து அசைன் பண்ணுறான். அதுக்கப்புறம் சீனன் கட்டது அங்கே குரூப்பாக வந்து மெம்பர்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறான். அவங்களாம் யாருன்னு பார்த்தா அவங்களாம் வந்து இந்த ஃபினெக்ஸ் கில்டை சேர்ந்த மெம்பர்ஸ் தான் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு லேடி அவள் தான் வந்து கேப்டன். அவள் வந்துட்டு ச்சே அந்த கிம்மா அவன் பேரை கேட்டாலே எனக்கு தெரியுது அவன் ரொம்ப வீக்கானவன், அவனோட பேர்லேயே வந்து அந்த பவர் எனக்கு தெரியுது, அவன் ரொம்ப வீக்காக இருப்பான் போல் அப்படின்னு சொல்லும்போது அவன் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு கேட்கும்போது கூட இருக்கிறவன் வந்துட்டு அவன் வந்து இது மாதிரி பாய்சன் ஸ்கில் தான் வந்து யூஸ் பண்ணுவான், இது மூலம் வந்து அவன் டீம்மேட்டுக்கும் வந்து அஃபெக்ட் ஆகிறங்காட்டி அவன் வந்து இது வரைக்கும் அவன் போன எல்லாத்துலேயும் வந்து சோலோவாக தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது சரி அவன் வந்து எந்த கடவுளால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு அவன் வந்து டார்க்னஸோட ஏஜென்ட், அதாவது எமர்ஜென்சி ஆஃப் ஏஜென்ட், அந்த டார்க்னஸோட ஏஜென்ட் இருளின் கடவுள்கள் அது மூலமாக தான் வந்து அவன் செலக்ட் பண்ணியிருக்கான். அந்த கடவுளால் தான் அவன் வந்து செலக்ட் பண்ணப்பட்டான் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் இருந்துட்டு என்னது அப்போது ஈஷாக் ரஷ்யன் கண்ட்ரு அவனுமே வந்து அதே கடவுளால் தான் வந்து செலக்ட் செய்யப்பட்டான். ஆனால் அவனால் வந்து இந்த மாதிரி ஸ்கெல்டனை சமன் எடுக்க முடியுது, இவனால் வந்து யூஸ் பண்ண முடியல பார்த்தியா அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அவன் வந்துட்டு உண்மைதான், அவனுக்கு வந்து இந்த மாதிரி சமனிங் ஸ்கில் வந்து யூஸ் பண்ணி யாருமே பார்த்தது கிடையாது, அவன் வந்து பிளட் பாய்சன் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து சரி அவன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அந்த காரில் வர்றாரு. காரில் வந்து இறங்கணுன்னு இருந்துட்டு இவ வந்து ஹீரோ பார்ப்பான்ட்டு பார்த்தா இவ ஹீரோவை பார்க்காம பின்னாடி இருக்கிற அந்த காரத்தான் வந்து பார்க்குறா. பார்த்துட்டு ச்சே இந்த காலத்தில் இந்த மாடர்ன் வேர்ல்டில் எல்லோரும் லாம்போகினி இந்த மாதிரி காரு பென்ஸு அப்படின்னு வச்சு ஓட்டிகிட்டு இருந்தா இவன் இன்னும் இந்த சொப்பன சுந்தரி காரவே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறானா. சரி நீ என்னோட இந்த டஞ்சன் முடிகிற வரைக்கும் இந்த நாய் கூட தான் வந்து சர்வை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போகிறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போகிறாங்க. டஞ்சனுக்குள்ளே போனான்ட்டு ஹீரோ வந்து பார்க்குறாரு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டோலி இருந்துட்டு என்ன கேட்குறான்னா, அவள் பேர் வந்து வேறு கைஸ், நான் தான் சும்மா பேச்சுக்கு டோலி அப்படின்னு சொல்கிறேன். அந்த டோலி இருந்துட்டு டேய் நீ ரொம்ப வீக்காக இருக்கீன்னு எனக்கு தெரியும், உனக்கிட்ட இந்த பிளட் பாய்சன் ஸ்கில்லை தவிர்த்து வேறு ஒன்றுமே யூஸ்ஃபுல்லாக கிடையாது, நீ ரொம்ப வீக்காக இருக்க, போய் போய் உன்னை போய் எஸ்கார்ட் பண்ணுறதுக்கு போய் அந்த நம்மளோட லீடரை வந்து அனுப்பிச்சி விட்டாரு பாரு, அவரை சொல்லணும், சரி நீ உன்னோட திறமையை வந்து நிரூபிக்கணும், எங்களோட டீமில் வந்து நீ இருக்கணும்னு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த டோலி இருந்துட்டு நீ ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம், உன்னால் வந்து எத்தனை மான்ஸ்டர்ஸ் வந்து ஹண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி காட்டாதுக்கா. அப்போ ஹீரோ வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக எவ்வளோ சொல்ல வர்றீங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்துட்டு நான் அந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக சொன்னால் மட்டும் நீ எதாவது பிடுங்க போகிற, போய் உன்னால் முடிஞ்சதை பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி எனக்கு வந்து ப்ரிப்ரேஷன்ஸ்க்கான டைம் மட்டும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னமோ பண்ணி தொலை, ஆனால் வந்து யூஸ்லெஸ்ஸாக இருக்காத, எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருன்னு சொல்லிட்டு இப்போ அவள் வந்து அங்கேருந்து போயிடுறா. ஹீரோ வந்துட்டு இதை பார்த்துட்டு சிரிக்கிறாரு. இப்போ சீனங்கட்டையே அந்த சேன் இருக்கிற இடத்துல தான் காட்டுறாங்க. அப்போ வந்து இந்த ஜின்னா சேனை வந்து பேசியிருக்கிறாங்க, என்னடா அவன் சரியான கோஸ்டின்னு அதாவது அவனை பொசஸ் பண்ணிக்குதான் என்ன, இவன் பாட்டுக்கு போகிறான், இஷ்டத்துக்கு டஞ்சனுக்கு போயிட்டே இருக்கான், ஒரு ரெஸ்ட்டே இல்லாமல் இப்போ இப்படி ரூத்லெஸ்ஸாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சேன் வந்துட்டு விடு சின்னா, அவன் வந்து முன்னேறணும்னு நினைக்கிறான், நீ ஏன் வந்து தடுக்கிற அப்படின்னு சொல்லும்போது அவங்க இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து ஒரு மெசேஜ் வந்து பாப்ப ஆகுது. இந்த மாதிரி வந்து கேட்லேருந்து சில மான்ஸ்டர்ஸ் வந்து வெளியில் வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருக்குது, சிவிலியன்ஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அந்த பகுதிக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் அலர்ட் வர எல்லோரும் இருந்து பார்த்துட்டு இந்த ஜின்னாவும் அந்த செக்ரட்டரி எல்லாருமே அங்கே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு ச்சே இது வந்து ரெண்டாவது தடவையாக வந்து இந்த அவுட் பிரேக் நடக்குது, ஃபஸ்ட் டைம் நடந்தது வந்து கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டஞ்சன் பிரேக் நடந்தது. அப்போ வந்து இதுக்கு காரணமாக இருந்தவங்க வந்து அந்த ஹோலி நைட் கில்டு தான். அவங்க தான் வந்து ஆக்சுவலாக வந்து அதை பாதுகாத்துட்டு இருந்திருக்கணும். ஆனால் அவங்க வந்து அசால்ட்டாக அதை விட்டங்காட்டி மாஸ்டர் பிரேக் அவுட் நடந்து இந்த மாதிரி நிறைய மக்கள்கள் வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சான் வந்துட்டு டேய் முட்டாள் என்றா பேசிகிட்டு இருக்க, வாயை மூடு அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி திரும்பி அந்த செக்ரட்டரியை பார்த்தா அவள் வந்து ஒரு மாதிரி சோகமாக அந்த சிலையோ பார்த்துட்டு இருப்பாள். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அடச்சா தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் இப்போ வந்து அவளோட பாஸ்ட்டை காட்டுறாங்க. அவள் வந்து இந்த மாதிரி செக்ரட்டரி வந்து அவளுக்கு வந்து எந்த பவருமே கிடையாது. அவள் வந்து நார்மலாக ஒரு ஸ்கூல் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நார்மலான ஒரு உமன் தான் அவள். அவள் இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி டஞ்சன் பிரேக் அவுட்டில் வந்து ஒரு பில்டிங் வந்து செதறுது. அந்த பில்டிங்கில் வந்து எல்லாருமே அதை பார்த்துட்டு அங்கே பாருப்பா பில்டிங் வெடிச்சிருச்சு அப்படின்னு பார்க்கும்போது இவள் இருந்துட்டு பார்த்துட்டு ஷாக் ஆவா. ஏன்னா அந்த பில்டிங்கில் தான் வந்து இந்த செக்ரட்டரி லீயோட அப்பாவை வந்து அங்கே வேலை செஞ்சிட்ருப்பார். அவருமே வந்து ஒரு ஹண்டர் தான். அதுக்கு இவன் வந்து இந்த சேனும் இருந்துட்டு அவனுக்கும் வந்து இந்த செக்ரட்டரி லீயோட அப்பா வந்து நல்லா பழக்க வழக்கம், நல்லா ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு பெருந்தன்மையாக ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்குவான். இந்த மாதிரி மக்கள் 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 அப்புறம் அவளோட பொண்ணு இது ரெண்டு பேர்த்து மேலே தான் வந்து அவர் ரொம்ப வந்து நேசிச்சுட்டு இருந்திருப்பார். அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் தான் வந்து செக்ரட்டரி லீ வந்து இந்த மாதிரி சேனோட அந்த கில் மாதிரி அந்த ஆஃபீஸில் வந்து வேலை செஞ்சுட்ருப்பா செக்ரட்டரியாக. அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு அடச்சா நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சேன் கிட்ட சொல்லும்போது அதை பார்த்துட்டு இந்த லீ இருந்துட்டு நான் கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் எந்திரிச்சு வெளியில் போயிடுவா. வெளியில் போனோன்னு இருந்துட்டு இந்த சேன் வந்துட்டு டேய் நீ என்ன பேசுன்னு பார்த்து பேசுடா, அடுத்த தடவை வந்து இந்த மாதிரி பண்ணாத, அவளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் இருந்துட்டு சரி என்னை மன்னிச்சிருங்க நான் தெரியாமல் சொல்லிட்டேன், ஆனால் நீங்கள் வந்து செக்ரட்டரி லீ அவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சுருக்கீங்க தானே, அவர் வந்து எப்பேற்பட்ட ஒரு ஆள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு அவன் வந்து ரொம்ப நல்ல மனுஷன்தான், அவர் வந்து அவரோட பொண்ணையும் இந்த மாதிரி மக்களையும் வந்து பாதுகாக்கிறதுக்காக அவரோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சீனன் காட்டி இப்போ டஞ்சனுக்குள்ளே தான் காட்டுறாங்க. இப்போ டஞ்சனுக்குள்ளே வந்து அந்த டோலி வந்து எல்லா ஆர்க்கையுமே வந்து ஹண்ட் பண்ணிகிட்ருப்பா. அப்படி ஹண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒருத்தன் வந்து இருந்துட்டு மேடம் அங்கே வந்து பாருங்கள் கிம்மு செய்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்ன சொல்ல வரா, அப்போ அந்த கிம் நான் இந்த மாதிரி எந்த மாஸ்டருமே ஹண்ட் பண்ணாமல் இருக்கான்னு சொல்ல வர்றியா, அவன் வந்து ப்ரிப்பரேஷனுக்கான டைமும் வந்து என்கிட்ட கேட்டான், அதை நான் அலோவ் பண்ணியுமே அவன் வந்து எந்த மிருகத்தையும் வந்து கொல்லல அப்படின்னு சொல்ல வரையா அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு இல்லைங்க மேடம் நீங்கள் வந்து அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த டோலி அந்த ரெண்டு பேருமே வந்து ஹீரோ ஹண்ட் பண்ண இடத்துக்கு போகிறாங்க. அப்படி போகிற இடத்துல பார்த்தா ஹீரோ வந்து பயங்கரமாக ஒரு ட்ராப்பை வந்து பில்டு பண்ணி வச்சிருப்பா. இவ பார்த்துட்டு சர்ப்ரைசிங்காக வியந்து போய் பார்த்துட்டு இருப்பா. இவனுக்கு கொடுத்த நேரமே வந்து கம்மி தான், ஆனால் அதுலேயும் வந்து இவன் அற்புதமாக வந்து மேக் பண்ணியிருக்கான். ஆனால் இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாம் கொல்றது வந்து மேக்ஸிமம் எல்லா மான்ஸ்டரும் வந்து ட்ராப்லெஸ் ஆகாது. சரி அந்த கிம் எங்கேன்னு பார்க்கும்போது தான் வந்து மேடம் அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லும்போது டோலி பார்க்கும்போது ஹீரோ வந்து அந்த முன்னாடி ஓட்டு வந்துட்டு பின்னாடி வந்து ஆக்ஸ் எல்லாம் துரத்தி வந்துட்டு இருக்குது. இவர் வந்துட்டு பார்த்துட்டு அட்டச்சா மூளை கெட்டவன் இவன் என்ற ஓடி வந்துட்டு இருக்கான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லாமல் அவன் வந்து அந்த வில்லில் வந்து அம்பு எடுத்துகிட்டு ஏறதுக்கு வந்து ரெடியாக இருக்கும்போது அதுக்கு கூட வந்துட்டு மேடம் இருங்க அட்டாக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆர்க்கெல்லாம் அந்த ட்ராப்பில் வந்து மாட்டும் போது அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து டேர் ஆகிட்டு தான் வரும். ஹீரோ வந்து கத்தி மாதிரி வந்து சொருகி வச்சிருப்பா, அதுலேயே இந்த ஆர்க்கோட ஸ்கின்னெல்லாம் வந்து டேர் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஒரு மரக்கட்டை மேலே போய் நின்றுவார். கீழே சுற்றியுமே வந்து ஆர்க்குகள்லாம் வந்து சூழ்ந்துடும். ஆனால் அந்த சூழ்கிற ஆர்க் எல்லாத்துக்கும் வந்து சதை கிழிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஹீரோ வந்து அந்த ட்ராப் மாட்டி வச்சுருப்பார். இவர் வந்துட்டு பார்த்துட்டு ச்சே இவ்வளோ ஆர்க்கா, இப்படி ஹீரோ வந்து காப்பாற்றுறது வந்து கொஞ்சம் சிரமம் தான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து யூனிக் ஸ்கில் அந்த பிளட் மிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த பிளட் மிஸ்ட் மூலமாக வந்து அங்கே இருக்கிற எல்லா ஆர்க்ஸுமே வந்து பாய்சன் மூலமாக வந்து இறக்குது. இது மூலமாக வந்து ஹீரோவுக்கு சில லெவலப் பாயிண்ட்ஸ் கிடச்சி ஹீரோ லெவலப் ஆகிறாரு. இவரும் வந்து பார்த்துட்டு வந்து ஸ்டன் ஆயிடுறா. இவனை வந்து நான் சும்மா சோப்பலாங்கின்னு நினச்சேன், இவனுக்கு பரவாயில்ல, இவனுக்குள்ளே ஏதோ திறமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது சீனங்கட்ட ஹீரோ வந்து இந்த மாதிரி கேம்பில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு என்னை மன்னிச்சிருக்கேன், நான் வந்து உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன், அதுக்கு வந்து நான் அப்பாலஜைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவர் வந்துட்டு சரி என் கூட சேர்ந்து வேலை செய்ய அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு 100,000 மணி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்துட்டு என்னது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இதுக்கான நான் யூஸ் பண்ணால் வந்து இதுக்கு தேவைப்படுறதே வந்து என்னோடய பிளட் பாய்சன் தான், அது வந்து ஒரு ஐட்டம் மாதிரி தான், அதுக்கு வந்து எப்படி நீங்கள் லெஜண்டரி ஐட்டமெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு லெஜண்டரி ஐட்டமே இல்லாமல் நார்மல் ஐட்டமே நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதுக்கான அமௌண்ட் வந்து பெய்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் இதுக்கும் வந்து பெய்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த அந்த ரத்தத்துக்காக விலை பேசிக்கிட்டு இருப்பார். இப்போது அவங்க வந்து பேசிட்டு இப்போ ஃபன்னாக முடிச்சுட்டு இப்போது மறுபடியும் அடுத்த நாள் வந்து எல்லாருமே ஹன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஈஸியாக ஹன் பண்ணிவிட்டு அந்த உமன் வந்துட்டு எல்லோரும் ரெடியாக இருங்கடா, நம்ம வந்து கொஞ்சம் டைமிங் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து காசை வந்து தண்டம் எழுதிருக்கோம், 70,000 ரூபா இவனோட பாய்சனோட வேலை வந்து, அதனால் எல்லாருமே வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் ஹன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே ஹன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்த வந்து ஸ்கவுட் பண்ண போகிற வேறு ஒரு சில ரெண்டு பேர் வந்து அந்த டீமை சேர்ந்த ரெண்டு பேர் வந்து சுற்றி சரௌண்டிங் செக் பண்ண போகும்போது வந்து அவங்க ஒரு பிக்காக ஒரு ஃபுட் பிரிண்ட் இருக்கிறது வந்து பார்க்குறாங்க. பார்த்து போட்டு இவங்க வந்துட்டு என்னடா இது சர்வைவல் கொஸ்ட்டு, ஆனால் வந்து மான்ஸ்டர் மினியன்ஸ் தானே வருவானுங்க, இதுன்னு இவ்வளோ பெரிய கால் தடம் இருக்குது, ஒருவேளை இது எதுவாக இருக்கும், ஒருவேளை நம்ம பாஸ் மான்ஸ்டருக்காகத்தான் வந்து சர்வைவல் அந்த கொஸ்ட் வந்துருக்குமா 6 நாளைக்கு, இது வந்து கொஞ்சம் ஆபத்தானதான், நான் வந்து இப்போயே போய் என்னோடய லீடர்கிட்ட வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், இது வந்து கண்டிப்பாக ஒரு ப்ரெடேட்டராக தான் இருக்கணும், நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லிட்டு இவனுக்கு போய் அந்த டோலிகேட்டை போய் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறப்பவே வந்து அந்த குகையை காட்டுறாங்க. அந்த குகைக்குள்ளே வந்து ரொம்ப ஆழத்தில் வந்து ரெண்டு பொலிவுள்ள ஒரு ரெண்டு கண்ணை காட்டுறாங்க. அதோடய வந்து இந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணிக்கு பை கைஸ்.